இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாரதியோட ஃபோட்டோ வந்து கை வச்சு காட்டுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுதான் வந்து ஆதியோட ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்குறோமா. சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மித்ரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அந்த சரி பண்ணுற இடம் வந்து கும்பகோணத்தில் தான் இருக்குது, எனக்கு வந்து தெரிஞ்ச இடம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி அட்ரஸை கொடு, நான் போய் நிஷா வந்து அங்கே போய் சேர்த்தா அவங்க வந்து சரி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க எந்த ஒரு ஆளுனாலும் சரி பண்ணியிருக்காங்க, எப்படி ஒரு நோயாக இருந்தாலும் அவங்க வந்து மூலிகை கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. ஆனால் அங்கேயே தங்குற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிறாங்க. ஏய், செலவாகிறத பற்றியெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவள் இப்போ வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா, எனக்கு ஒரு உண்மை வந்து தெரிஞ்சாகணும், அது அவகிட்ட தான் இருக்குது, அவள் மூலியமாக தான் தெரியணும், எனக்கு வந்து அவளை சரி பண்ணியே ஆகணும், நீ எனக்கு அந்த அட்ரஸை கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி இருக்காங்களே, அவங்க வந்து அந்த கேரள வைத்தியசாலை இருக்குல்ல, அந்த இடத்த வந்து அட்ரஸை வந்து கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம நிஷா இருக்காங்களே, அவங்கள வந்து மித்ரா வந்து அந்த வைத்தியசாலைக்கு வந்து கூட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே அந்த வைத்தியசாலையை வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து 4-5 பேர் வந்து மூலிகையெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஒரு பெரிய வைத்தியர் மாதிரி இருக்கார், அவர் தான் அங்கே வைத்தியமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அந்த இடத்துல வைத்தியம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இவங்களை வந்து கூட்டு போகிறாங்க, நிஷா வந்து கூட்டு போகிறாங்க. வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், ஐயா இவங்க வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, இவங்களை வந்து சரி பண்ணணும், ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்தா ஒன்றுமே கதைக்காகலை, உங்கள் இடம் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு வந்து சொன்னாங்க, அதனால தான் இங்கே கூட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அந்த பொண்ணை சரி பண்ண வேண்டியது என்னோடய பொறுப்பு, ஆனால் இங்கே தான் அந்த பொண்ணு தங்கணும், நாங்கள் பார்த்து சரி பண்ணி தான் அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சாமி, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்து எனக்கு வந்து சரி பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் வந்து இங்கே விட்டுட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனையும் அங்கே வந்து அந்த இடத்துல வந்து விட்டுட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து மித்ரா வந்தோடனையும் ஆதி வந்து கேட்குறாங்க, நிஷா வந்து எப்படி இருக்கா, அவளுக்கு உடம்பு சரியாயிடுச்சா, என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க வந்து சொல்கிறாங்க, காஞ்சிபுரத்தில் தான் நான் கொண்டு போய் ஒரு வைத்தியசாலையில் விட்டுட்டு வந்திருக்கேன், அவங்க சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரியாயிருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிஷா வந்து நல்ல பொண்ணு, எனக்கு வந்து அவள் தான் அடைக்கலம் கொடுத்து என்னை பார்த்துக்கிட்டா, இப்போ வந்து அவள் இந்த நிலமையில இருக்கான்னு சொல்லும்போது எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவள் சரியானா எனக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. சரி ஆதி, நீ வந்து ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக சரி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மித்ரா அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. கிளம்பி போயிட்டு டேரெக்டாக வந்து அங்கே ஒரு வைத்தியர் இருந்தார்ல, அந்த வைத்தியருக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஐயா நிஷா வந்து சரியாயிருவாள், எப்போ சரியாவா அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி கேட்குறாங்க. என்னம்மா இப்போ தானே கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே எப்படியாவது நான் சரி பண்ணி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி ஐயா, எனக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் சரியாகணுமோ அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணி அனுப்புங்க, ஏன்னா யாருக்குமே தெரியாத உண்மை ஒன்று வந்து அவளுக்கு தான் தெரியும். அந்த உண்மையை வந்து அவகிட்ட வாங்கணும், எனக்கு அதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் வந்து சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருங்கள் காசு செலவாகுது அது இதுன்னு எதுவுமே நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ காசு வேணாலும் பரவாயில்ல, காசை நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இவங்க மித்ரா வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம மித்ரா வந்து சொல்கிறாங்க, ஐயா ஒரு ஆல்பம் மாதிரி உங்களுக்கு ஒன்று அனுப்புகிறேன். அந்த ஆல்பத்தை வந்து நிஷா பக்கத்துலேயே வச்சுருங்க. அவளுக்கு எப்போயாவது வந்து டக்குன்னு ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் அந்த ஆல்பத்தை அவகிட்ட காட்டுங்க. அவள் ஒரு ஆளை வந்து காட்டுவா, அது யாருன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஆள் யாரை காட்டுறாளோ அந்த ஆளை வந்து நான் வந்து பார்க்கணும், எனக்கு அந்த ஆளை நீங்கள் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் ஆல்பத்தை வந்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆதி மித்ரா அவங்க கல்யாணத்தில் நடந்த ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோவுமே எடுத்து ஒரு பெரிய ஆல்பமாக போட்டு அந்த இடத்துல வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இவங்களுக்கு நம்ம அந்த வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க வந்து அந்த வைத்தியசாலையில் உள்ள பெண்கள்லாம் அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து அந்த வைத்தியரை வந்து ஒரு ஆள் கூப்பிட்டுறாங்க. அவங்க போயிடுறாங்க. இங்கிட்டு வந்து நிஷா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த கை காலெல்லாம் வந்து பிடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வேலை பார்க்குற அந்த பொண்ணுங்க வந்து அந்த ஆதி மித்ரா மேரேஜோட ஆல்பத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த ஆல்பத்தை வந்து டக்குன்னு வந்து நம்ம நிஷா இருக்காங்கள்ல அவங்களோட பக்கத்தில் வச்சிடுறாங்க. ஆனால் நிஷாவோட கை வந்து கரெக்டாக போய் அந்த இடத்துல அந்த ஆல்பத்தில் வந்து நம்ம பாரதியோட ஃபோட்டோ இருக்குது. அந்த பாரதியோட ஃபோட்டோவை வந்து ஆள்காட்டி விரலை வச்சு காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.